இன்றைக்கு கடல் சம்பந்தமாக, கடலியல் சம்பந்தமாக குர்ஆன் பேசுதாண்டா சூரத்துல் ஃபுர்கான்ல, சூரத்துல் ரஹ்மான்ல அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக விளங்கப்படுத்துறான். இன்றைக்கு எங்கட புள்ளைகள் மெட்ஸ் படிக்கிறாங்க, குர்ஆனும் மெட்ஸ போதிக்குது. சூரத்து நிசாவுடைய பதினோராவது ஆயத்து மெட்ஸ் படிக்காதவங்களால இந்த ஆயத்தை விளங்கலாம். மெட்ஸ் படிக்காத மக்களால இந்த சூரத்து நிசாவுடைய பதினோராவது ஆயத்தை விளங்க ஏலா. சும்மா நார்மலா மூணும் ரெண்டும் அஞ்சுன்னு படிச்சுட்டு விளங்கலாம். மெட்ஸ் இவர் பெரிய ஒரு புலி ஏறிக்கணும் இந்த ஆயத்தை விளங்குறேன்டா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ஆயத்தை விளங்கணுமா ஃபர்ஸ்டுக்கு படி மெட்ஸ், மெட்ஸ படி, இந்த ஆயத்து உனக்கு விளங்கும். உயிரியல் சம்பந்தமாக குர்ஆன் அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்பியால, சூரத்துல் அன்ஆம்ல, சூரத்துல் ஃபுர்கான்ல, சூரத்துல் நூர்ல அல்லாஹு தஆலா பேசுறான். உயிரியல்கள் அல்லாஹு தஆலா எப்படி படைச்சிருக்கிறான். தாவரவியல் சம்பந்தமாக, ஜியோகிராபி சம்பந்தமாக அல்லாஹு தஆலா சூரா தாஹால, சூரா ராதுல, சூரா யாசீன்ல அல்லாஹு தஆலா விளங்கப்படுத்துறான். இது போல மண்ணியல்